நீ யாருக்கு கொடுக்க போற?
என் தங்கை பிள்ளை.
இருமா போமா.
அவன் என்ன கிடந்தான்? என்ன கிடந்தான் கேக்குறான். ஏன் என்ன குறை?
சண்டை மாதிரி பாரு.
என்ன குறை தம்பி உனக்கு? என்ன குறைன்ற நானு.
என் தமிழ்நாட்டு உண்டா? படி கம்மியாச்சு கொடுக்க முடியாது.
இவனுக்கு சோறும் கிடையாது.
ஏடா போடா.
இவனுக்கு சோறு கிடையாது. இவனுக்கு சோறு போடக்கூடாது.
ஏய் எல்லாம் எரிடியா.
இவனுக்கு சோறே கிடையாது.
நீ ஒருத்தருக்கு ஜாதி கொடுக்க மாட்டேன். எட்டி இதுல கொஞ்சம் நீ யாருக்கு கொடுக்க போற?
என் தங்க மகனுக்கு.
நீ யாருக்குமா?
ஏன் தமிழ் கிடையாது? என்ன என்ன குறை?
அடி மதம், டேய், அடி மதம் தமிழ்நாட்டு.
என் தங்க மகனுக்கு.
நீ யாருக்குமா?
ஏன் எத்தனை சொல்றது? என் அண்ணன் பொண்ணு தான் பொண்ணு. பொண்ணு கொடுத்தா இருப்பேன்
உன் மதத்தை என்கிட்ட கேட்காதீங்க. அடிச்சு அடிச்சு அடிச்சு.
இருப்பேன்.
ஏங்க, உன் தங்கச்சி பையனுக்கு அண்ணன் பையனுக்கு
ஆமா,
அந்த அண்ணன் அண்ணன் பையனுக்கு தான் கொடுக்கணுன்ற நான்.
ரெண்டு பேரும் போட்டு என்னை இது எப்படிதான் ஒன்னா படுத்து கிடக்குங்க?
அண்ணன் பையனுக்கு தான்.
அது என் சாமர்த்தியங்க.
ஐயோ, என் பொட்டை சாமர்த்தியம். ஏங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க. பாப்பா யாரை வச்சிருக்கணும்? பாப்பா
அப்படியா மோனா பாப்பா யார வச்சிருக்க?
பாப்பா பாப்பா யார வச்சிருக்க?
பாப்பா யாரை வச்சிருக்கீங்க?
ஏய், நான் என்ன பொண்ணு அப்படியே வளர்த்துருக்கோம்.
அனாதை நாயா, கடாத நாயா, கண்டாசி நாயா, கால் நாய், ஊர் மந்தி நாய், உலகத்துல மெரிஞ்சானாயா, ஆவங்களை பொட்டு வச்சுனாயா, இறப்பா பொறப்பா சாதியா சிரமா கொத்தா கொடியா ஒக்கால படுறா, ஓ பாப்பால பாரு, லோ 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 லோன்னு சுத்தாளுவா, அந்த தேவடியால படுறா. என் மோளை நான் என்னமோ பிடிச்சி பிடிச்சி வளர்த்தேன் நான். என் மோளை என்னமோ பார்த்து பார்த்து வளர்த்துறேன். சங்க பாங்கி என் வளர்ப்பு என்னமோ வளர்ப்பு.
அம்மா முருகா, இவன் குடும்பம் கெட்டாளியில நான் பத்தினி கிடையாது.
ஆமா தேடி இந்த பாரு, இந்த ஆள்கிட்ட பேச மாட்டானு. இந்த ஆள்கிட்ட பேச முடியும் கிடையாது, பேச முடியாது.
பாப்பா யாரை வச்சிருக்க கூட்டுக்கல?
ஏய், யார வச்சிருக்க?
இப்ப போன கூட போய் நின்னு வச்சுக்க, துணியெல்லாம் மாடுவேன் நான்.
ஓ, இதோ லலிதா சால்வரான லவாராசம் சமயத்தில் மகளாவரம் நளாயினி அழைக்க நளாயினி வருவது உடனாங்க.
போ.